கேள்வியில நம்ம தொடங்குவோம். What is life அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க? வாழ்க்கைனா என்ன? சும்மா சத்தமா சொல்லுங்க. Life is a race, life is a challenge, வேற வட்டம், வேற சதுரம். ஆ ஓகே. வாழ்க்கைனா நம்ம நிறைய சொல்லுவோம். ஒருத்தர்ட்ட போய் வாழ்க்கைன்னு என்னன்னு கேட்டா பல கோடி ரூபாய் சம்பாதிக்கணும், அதுதான் வாழ்க்கைன்னு சொல்லுவாரு. அப்படிதானே? ஒருத்தர்ட்ட கேட்டா சொல்லுவாரு, எப்படியாவது வாழ்க்கையில ஒரு வீடு வைக்கணும், அதுதான் என்னுடைய வாழ்க்கை லட்சியம் அப்படின்னு சொல்லுவாரு. ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டீங்கன்னா ஒருத்தர் சொல்லுவார், ஃபுல்லா பிரச்சனையாவே போயிட்டு இருக்கு வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே வாழ்க்கை என்ன என்ன அப்படின்னா ஆங்கிலத்துல அழகா சொல்லுவாங்க, solving the problem better than எஸ்டர்டேன்னு சொல்லுவாங்க. தினம் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கும், நேத்தை விட இன்னைக்கு அந்த பிரச்சனையை எவ்வளவு அழகா சரி செஞ்சிருக்கோம் அப்படின்றதான் வாழ்க்கை. நீங்க நினைக்கலாம், என்ன பிரச்சனை? காலையில எழும்புறது பிரச்சனையா இல்லையா? எத்தனை பேர் பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க? பிரச்சனை தானே. எழும்புறது ரொம்ப எளிதா? கிடையவே கிடையாது. காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கு எழும்புன்றது பிரச்சனை. சரி, எழும்புனா பல்லு தேய்க்கிறது பிரச்சனையா இல்லையா? கண்டிப்பா பிரச்சனை தான். நாளைக்கு பல்லு தேய்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் போட்டா எத்தனை பேர் சந்தோஷப்படுவீங்க? ஆ, கண்டிப்பா எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க. சரிதானே? எல்லாம் பிரச்சனை தான். குளிக்கிறது பிரச்சனை, காலையில என்ன ட்ரெஸ் போடுறான்னு பிரச்சனை, அதுவும் பெண்களுக்கு ரொம்ப பிரச்சனை, என்ன கலர் போடலான்னு. சோப்புல பன்னெண்டு சோப்பு கலர் சொல்றாங்க, நமக்கு தெரிஞ்சது ஒரு சோப்பு தானே, பன்னெண்டு சோப்பு சொல்றாங்க. அப்ப வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை. ஒரு நாளைக்கு சாதாரணமா நம்ம காலையில எழும்பி நைட்டு நம்ம தூங்க போவதுக்குள்ளாடி அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே இல்லை, ஏன்னா நமக்கு பழகிடுச்சு. அப்படிதானே? காலையில எழும்பணும், பல்லு தேய்க்கணும், ஸ்கூலுக்கு போறது பிரச்சனை, வேலைக்கு போறது பிரச்சனை, எல்லாமே பிரச்சனை தான். வீட்டில் லீவு போட்டிருந்தாலும் பிரச்சனை தான். சரியா? ஆனா இதை தள்ளி ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் கூடுதலா ஒரு பிரச்சனை வந்தா மட்டும் நம்மளால என்ன பண்ண முடியல, என்ன பண்ண முடியல, ஹேண்டில் பண்ண முடியல. ஐயோன்னு ஒப்பாரி வைக்கிறோம்ல, எங்க போய் ஒப்பாரி வைக்கிறோம்? வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ஒப்பாரி வைக்கிறோம். சரிதான் இல்லையா? நான் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்க்கறதே இல்லை, நான் வைப்பேன், ஆனா பார்க்க மாட்டேன். ஏன் அப்படின்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போனாலே என்ன இருக்கு, ஒப்பாரியா தான் இருக்கு. வராது, நடக்காது, ஆவாது, எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை. எல்லாரும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்படின்றத என்ன பண்ணிட்டோம், ஒப்பாரி வைக்கக்கூடிய ஒரு இடமா மாத்திட்டோம். சரியா இல்லையா? சரிதானே? காலையில எழும்பி பல்லு தேய்க்கிறீங்க, பேஸ்ட் இல்லை, என்ன பண்ணுவீங்க? எத்தனை பேர் பல்லு தேய்க்காம வந்துருவீங்க? யாராவது இருக்கீங்க அந்த கூட்டத்துல? இந்த இருக்கீங்களா? பக்கத்து வீட்டுல போயாவது பேஸ்ட் வாங்கி பல்லு தேய்ப்போம்ல. அப்போ ஒரு சின்ன பிரச்சனை வந்தா மட்டும் நம்மளால என்ன பண்ண முடியல, ஆ தாங்க முடியல. சரிதானே? ஸோ வாழ்க்கையில தினம் பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கு, நம்மளை அறியாமலே இருக்கு. ஆனா அதை சால்வ் பண்றது தான் நம்மளுடைய வாழ்க்கை. பிரச்சனை வரும், அதை தீர்க்கணும், அவ்வளவுதான். நேத்தைக்கு வந்ததோட இன்னைக்கு எவ்வளவு பெருசா வந்திருக்குன்னு மட்டும்தான் பார்க்கணுமே தவிர பிரச்சனை வந்திருக்குன்னு என்ன பண்ணக்கூடாது, திரும்பி போகக்கூடாது, அதை நோக்கி போகணும். சரி, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவ்வளவு.